அப்பாடா அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போற நானே நானே
அப்பாடா இந்த அடியா தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே. குடிக்க கட்சியும் இல்ல, கட்ட கட்சியும் இல்ல, எப்படி வாழ போறேன் நானே.
நானே நானே.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த விஜயபுரி நாட்டில் ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவே என் பேர் தான் மாணிக்கம், என் மொண்டாட்டி பேர் மரகதங்க. எங்க அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த நாட்டு மன்னரும் அனாதையா இருக்கிறேன்னு எனக்கு வேலையை போட்டு கொடுத்து கல்யாணமும் பண்ணி வச்சாருங்க. வேலை போட்டு கொடுத்தது என்னவோ நல்ல விஷயம்தான், கல்யாணம் பண்ணி வச்சுதான் பெரிய தகராறாய் போச்சு. எங்கிட்ட ஒரு சனியில எத்தாந்து மூணாம் தரமா என் தலையில கட்டாருப்பா. வம்புக்கார வாயாடி முண்டையாகிறா. அரசாங்கத்திலிருந்து வேலை செய்துட்டு நேரா போய் ஏண்டி அப்படின்னு கூப்பிட்டா போதும், ஏண்டா அப்படின்றா. நான் என்ன பண்ணுவேன், அரசாங்கத்துக்கு வேலைக்கு போற நீ கஞ்சி எடுத்து வழி சொல்லிட்டு வந்தப்பா போய்தோ புளிய மரத்துக்கு மேல நாலு மாதிரி வந்து கம்யூனிட்டி முண்டை எங்க உட்காந்து பெருத்தான படிக்கிறா தெரியல. இன்னைக்கு வருஷம் ஒரு முடிவு வந்துடுறேன், ஒண்ணு அடிக்கிறாடி அவங்க ஆத்தா வீட்டுக்கு அவ போகணும், இல்லைன்னா எங்க ஆத்தா வீட்டுக்கு நான் போகணும்.
ஆ
அண்ணா நான் மோசக்காரனா?
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேன், நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கண்ணா.
பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ரொம்ப நாள் ஆச்சுண்ணா.
திரா என் தம்பி நான் காம்பவுண்ட் மேலே ஏறி உட்காந்துக்கிறான்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
எல்லாரும் உட்கார வச்சுட்டாங்கண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஏங்க என் சொந்த தம்பிங்க, நீ கேட்கவே இல்லை.
என்ன இவ்வளோ நாள் சொல்லவே இல்லைண்ணா? ஆஹா.
அண்ணா ஒரே விதத்தில் பிறந்துங்க.
ஆ உடன் பிறப்பு.
ஆமா, எனக்கு கல்யாணம் நடந்து அதுல என் தம்பிக்கு பங்கு இருக்குதுப்பா.
ம் ஏண்ணா தம்பின்றீங்க, அவர் தானே எல்லாமே செய்யணும்.
ஆ ஆமா செஞ்சாரு.
ஆ
என் கல்யாணத்துக்கு தாம்பளை பையன் என் தம்பி செலவு தான் போட்டு கொடுத்தாரு.
ஏன்னா தாம்பளை பையன் தான் மரியாதைக்குரியது.
ஆஹோ
என்ன பொள்ளாச்சி தேங்காய் போட்டு கொடுத்தீங்களா?
கேள,
அண்ணா பொள்ளாச்சி தேங்காய் போடலாம் தான் நான் பிளான் பண்ணுங்க. மண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் விலை அதிகமாக சொல்கிறாங்கண்ணா.
அடடா.
அதனால சாத்துக்குடி பையன் போட்டலான்னு முடிவு எடுத்துட்டுங்க.
ம்
கடையில் போய் கேட்டால் ஒரு கிலோ இரநூறுபா சொல்கிறாங்கண்ணா.
சாத்துக்கொடி இரநூறு ரூபான்னு சொன்ன காரத்துக்கு கிச்சிலிக்காவாப்பா போட்டு கொடுத்துருவான்.
ஐயா.
கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தன் கூட மொய் வைக்கல, சாப்பிட்டு காமாட்சி அவரு எதிர்க்கு சோடி விட்டான். எந்நேரம் வேலை கிச்சிலிக்காய் போட்டியோ என் குடும்பம் அப்படியே புளிப்பாரி கிடக்குறான்.
அண்ணா இதில் என்னண்ணா தப்பு இருக்கு? கிச்சலிக்காய் போட்டு கொடுத்தோம்னா வீட்டில் போய் ஊறுகாய் போட்டு சாப்பிட போகிறாங்க.
ஊருக்கா அவங்க போட்டு சாப்பிட்டால கவர்ல நீ ஊருக்கா போட்டுனா சரக்கு என்கிட்ட வாங்கிக்குவாங்க.
ஆஹா ஆஹா.
ஐயோ சரக்கு ஞாபகப்படுத்திட்டீங்களே. எப்பா யாருன்னா ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா கொடுங்கப்பா.
போய் யாருன்னா போய் கேளு போ.
யோ தம்பி நீ தான் கொடு தம்பி, கை காலெல்லாம் தட்டன்னு வந்துட்டு.
அப்படி தம்பிக்கிட்டு கேளு.
ஆ
அண்ணா காசு கொடுக்கணும், நூற்றி முப்பது ரூபா கொடுக்கணும்.
ஆ எவ்வளோ வேணும்?
சீக்கிரம் கொடுங்கப்பா, பிளாக்ல போனா நூத்தி எண்பது ரூபா கேட்கறான். ஐயோ கை காலெல்லாம் வந்துட்டு இந்நேரத்துக்கு ஆறாயிரம் முன்னே வாங்கி வைக்க கூடாதாப்பா.
நீ திடீர்னு கேட்பேன்னு யாருக்குன்னா தெரியும்?
அண்ணன் வருவான்னு தெரியாதா? எடுப்பா
கொடுங்கண்ணா. இன்னும் நூறுரூபா கொடுங்க.
கொடுப்பா கொடுப்பா. ஐயோ இந்நேரத்துக்கு ஆறாயிரத்துக்கிறீங்களா, மனுஷன் நிலைமை தெரியாத.
இந்த அவங்க இந்தாண்ணா நூறு இருபது, இந்த நூற்றி முப்பது.
ஆ நூறு, ஆ நூறு, ஆ நூத்தி இருபது, ஆ நூத்தி முப்பது ரைட். ஐயோ அஞ்சு ரூபா குறையுதே, நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா.
ஏன் அஞ்சு ரூபா குறையுது? என்னண்ணா இது? அண்ணா
ஏன்னா நூற்றி முப்பது தான் மாற்று ரேட் போட்டிருக்கு.
ஆ ஆ
அந்த அஞ்சு ரூபா சொச்சமா என்னது அது?
கவர்மெண்ட் ரேட் என்னவோ நூத்தி முப்பது தான். அந்த அட்டை போட்டியிலேருந்து இப்படி எடுத்து கொடுக்கறதுக்கு அஞ்சு ரூபா.
ஆஹா.
எவன் அம்மா தாலி ஆட்டி எடுத்து போய் வைக்கிறது?
ஒரு நாளைக்கு நாலு குவார்டர் சாப்பிட்றியா? நாலஞ்சு இருபது ரூபாய் கிளாஸ் வாட்டர் வாங்கினா சைனீஸ் வாங்கினா இதெல்லாம் எங்க பார்த்து நானே?
ஏன்னா இருபது ரூபா மிச்சம் பண்ண நினைக்கிறியே, அந்த சரக்குன்ற பழக்கத்தை விட்டாலே எவ்வளவு மிச்சம் பண்ணலாம் ஒரு நாளைக்கு?
ஆ ஆமா.
நான் ஒரு நாளைக்கு ஐநூற்றி இருபது ரூபா மிச்சம்ண்ணா.
ஒரு மாசத்துக்கு பதினஞ்சாயிரம், ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை லட்சம், ஒரு பத்து வருஷம் தொடர்ந்து சாப்பிட்டா பதினஞ்சு லட்சம் ரூபா காலி, லைஃபே காலி.
ஆ ஆ
அப்புறம் நாம எங்கே வீடு கட்டுறது?
மனுஷனா பிறந்தா நன்றி விசுவாசம் இருக்கணும்.
அடடா,
நன்றி கட்டுத்தனமா பேசக்கூடாது. நம்மளை நம்பி கவர்மெண்ட் கடை வச்சுக்கிதே, நம்ம போய் சாப்பிடணும் கவர்மெண்ட்டுக்கு எப்படி பணம் போவோம்?
ஆஹா,
ரேஷன் கடையில் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தரேன்னு பாரு, அட்டை எடுத்துக்கிட்டு எனக்கு கூட இல்லை அப்படி போறோம் இல்லையா? கவர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செய்யணும்? நம்ம போய் சாப்பிடலாம், கவர்மெண்ட்டுக்கு எப்படி பணம் போவோம்? அது மாதிரி அது மாதிரிலாம் பேசக்கூடாது.
நன்றி கடன்.
நன்றி கடன் இதெல்லாம். அதெல்லாம் இருக்கா தம்பியா? தம்பியா, அண்ணி இந்த பக்கம் தான் கஞ்சி எடுத்துக்கின்னு வருவான்.
அண்ணா யார் எங்க அண்ணியா?
ஆ வந்தாலும் நான் அண்ணன் இங்கிட்ட படுத்துக்கிறேன்னு சொல்றியா?
சரிண்ணா. அண்ணா நீங்கள் கவலைப்படாதீங்கண்ணா.
ஆ ஆ
அண்ணி வந்தாங்கன்னு வச்சுக்க, நான் பார்த்து அனுப்பி வைக்கிறேண்ணா.
அப்பா எங்கேயோ ஒண்ணு மிஸ் ஆகி போய்க்குதியா? அப்பா அண்ணிய நீ பார்த்துட்டு என்கிட்ட அனுப்புறியா?
அண்ணா ஏண்ணா தப்பா நினைக்கிறீங்க?
பின்ன பார்த்து அனுப்புறேன்ற
அதனால தான் நான் கல்யாணம் ஆனதுலேருந்து நான் வீட்டு பக்கமே வராமல் இருக்கிறேன்.
வராத வரலும் குடும்பம் நல்லா இருக்குதுடா.
எனக்கு பார்த்து பொண்ணு நீ கல்யாணம் பண்ணி நீங்க நான் எதனா சொன்னேனா?
நீ தப்பிச்சுட்டே நான் போய் மாட்டிக்கணும். என்னடா பண்ண சொல்ற? வந்தானா அண்ணன் இங்கதான் படுத்துக்கிறான்னு புத்திமதி சொல்லி அனுப்பு.
எங்க படுத்துனுக்குற?
நான் அந்த பாறை மேல படுக்கிறேன்.
அண்ணா பாறையில் வேணாண்ணா, பாறை பனியில் சூடேறி போயிருக்குதுண்ணா.
ஆ ஆ ஓ ஐயோ, எவ்வளோ பெரிய விஞ்ஞான்றாயப்பா. பனியில தான் பாறை சூடு ஏறுதா?
ஆ
அட யார் பாது, வெயில்ல தான் சூடு ஏறும். சரிதானா?
ஆ சரிண்ணா.
நான் அப்படியே படுக்கட்டுமா?
ஆ சொல்லு. சரிண்ணா, பக்கத்தில் பக்கத்தில் படுங்கண்ணா.
வந்தா சொல்லு, வந்தா சொல்லி அனுப்புறியா? பக்கத்துல படுக்கட்டுமா?
ஆ சரிண்ணா.
சொல்லி அனுப்புறியா? மரகதம் கம்யூனிட்டி முண்டை வரமாட்டேன். நீ சார்
நான் வெடி கொஞ்சம் எட்ட விடுங்கண்ணா, அங்கே மரதம் கிழிஞ்சிரு பக்கத்தில் விட்டா.
மொத்தமா போட்டு கொளுத்துக்கு நான் ஒண்ணு ஒண்ணா வெடிக்காதீங்க. நான் ஓ மூணு மணி சங்கு பழுக்குதியா?
அலமர பக்கத்திலே ஆறு இருக்குதையா.